இந்த புளியங்கொட்டையை இது மாதிரி வறுத்து சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அட ஆமாங்க, எங்க பசங்களாம் என்கிட்ட வந்து ப்ரோ கடுப்பா இருக்குது ப்ரோ, ஏன்னா சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. சரி வாங்கடா, எங்க அம்மா எனக்கு சின்ன வயசுல செஞ்சு தந்த ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கு, அதை உங்களுக்கும் செஞ்சு தரேன் வாங்கடான்னு சொல்லிட்டு எங்க பசங்களை கூட்டின்னு எங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு புளியங்கொட்டையை எடுத்துன்னு வந்துட்டேன். முதல்ல அடுப்புல வானலை வச்சு புளியங்கொட்டையை பூராத்தையும் அதுல போட்டுடணும். இது மாதிரி கொஞ்சமா தொடப்பங்குச்சி எடுத்து அந்த புளியங்கொட்டையை இது மாதிரி கிண்டினே இருக்கணும். இந்த புளியங்கொட்டை நல்லா கருகிற மாதிரி வரப்பட்டதுக்கு அப்புறம் அடுப்புல இருந்து இறக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு சின்னதா உரல எடுத்து கொஞ்சோண்டு வைக்கல போட்டு வறுத்த புளியங்கொட்டையை பூராத்தையும் எடுத்து அதுல கொட்டிட்டேன். இதுல எதுக்குடா வைக்கல் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே கேக்குறீங்க. ஏன்னா இது மாதிரி உரல்ல புளியங்கொட்டையை இடிக்கும் போது கொஞ்சோண்டு வைக்கல சேர்த்து இடிச்சாக்கா புளியங்கொட்டை எதுவுமே உடையாது, முயசா இருக்கும். நாங்களும் வச்சிருந்த புளியங்கொட்டையை எல்லாத்தையும் உரல்ல போட்டு இடிச்சு தோல் தனியா வர மாதிரி இடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்துல வாரி போட்டு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டேன். இப்ப இந்த புளியங்கொட்டையை தான் நானும் எங்க பசங்களும் சாப்பிடவே போறோம். நானும் ரெண்டு புளியங்கொட்டையை எடுத்து வாயில போட்டு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே என்னால கடிச்சு சாப்பிடவே முடியல. சொல்ல மறந்துட்டுங்க, இந்த புளியங்கொட்டையை சாப்பிடறதுக்கு பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கணும், மனசு ரொம்ப பொறுமையா இருக்கணும். அப்பதான் இந்த புளியங்கொட்டையை உங்களால சாப்பிடவே முடியும். இந்த புளியங்கொட்டையை பத்தி எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, நான் சின்ன வயசா இருக்கும் போது ஆடு மாடு மேய்க்க போவேன். அப்ப மதியம் கடுப்பா இருக்குமேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா இது மாதிரி புளியங்கொட்டையை வறுத்து இடிச்சு தருவாங்க. அதை நானும் கொஞ்சோண்டு பாக்கெட்ல எடுத்துன்னு போயிட்டு ஆடு மாடு மேய்க்கிற இடத்த சாப்பிடுவேன். உண்மையாலுமே இதை வாயில போட்டு கடிச்சு சாப்பிடறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா சாப்பிடும் போது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி புளியங்கொட்டையை கடிச்சு சாப்பிடறதுக்கு கஷ்டமா இருந்ததுனாக்கா கொஞ்சோண்டு புளியங்கொட்டையை எடுத்து தண்ணியில ஊற வச்சிருங்க. அது நல்லா தண்ணியில ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊறனதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அது சாப்பிடறதுக்கு மெதுவாகவும் டேஸ்டாவும் இருக்கும். என்னுடைய தங்கச்சியும் நாலு கொட்டையை வாயில போட்டு கடிச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த புளியங்கொட்டையை வறுத்து சாப்பிடுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.